திருச்சிற்றம்பலம். தலையெழுத்தை மாற்றும் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் வரலாற்று சுருக்கம். திருமணத் தடை, பிரிந்த தம்பதிகள் சேருதல், தொழில் வியாபார விருத்திக்காக பிரம்மபுரிடம் வேண்டி வழிபட்டால் உரிய பலன் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வராய நமக. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாகிய நீர்மலை மேனியன் அழகில் சோதியன் என் அம்பலத்துளாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பனிரெண்டு வகையான சிவலிங்கங்களை துவாத லிங்கங்கள் திருச்சி மாவட்டம் திருப்பிடவூரில் தற்பொழுது திருப்பட்டூர் என்று அழைக்கப்படுகிறது. பிரதிஷ்டை செய்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டார் பிரம்மதேவர். இந்த கோயிலில் சிவனை பிரம்மா வழிபட்டதால் இங்குள்ள ஈஸ்வரருக்கு பிரம்மவீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர் என்றும், அம்மனுக்கு பிரம்மநாயகி என்றும், பிரம்ம சம்பத் கௌரி என்றும் அழைக்கப்படுகின்றன. பிரம்மா வழிபட்ட சோழலிங்கம் தனி மண்டபத்தில் அமைந்துள்ளது. மேலும் பிரம்மா சாப விமோசனம் பெற்ற ஸ்தலம் இக்கோயில். மேலும் பிரம்மாவுக்கு பிரம்மாண்டமான சிலையுடன் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இந்தியாவிலேயே இங்குதான். இந்த கோயிலில் திருச்சி வடக்கே சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. சுந்தரர் சுவாமிகள் இங்கே வந்து அற்புத தேவாரங்களை பாடி வழிபட்டுள்ளார். படைப்புத் தொழிலான பிரம்மா தனக்கு ஐந்து முகங்கள் உள்ளதால் தானும் ஈசனைப் போல் முத்தொழிலும் செய்ய வல்லவன். பாற்றல், பார்த்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் என்று பிரம்மா தனக்குள் செருக்குற்றார். ஆனால் பிரம்மாவின் செருக்கை அடக்க எண்ணிய சிவன் ஐந்தில் ஒரு தலையை கிள்ளி எடுத்தார். இதனால் பிரம்மா நான்முகன் எனவும் வழங்கப்பட்டார். தனது ஒரு தலை கொய்யப்பட்டதை எண்ணிய மிகவும் அவமானமடைந்த படைப்புத் தொழிலை பிரம்மா நிறுத்திவிட்டார். அமரர் உலகத்தினர் அஞ்சி ஈசனிடம் முறையிட்டனர். ஈசனும் பிரம்மா அழைத்து பிரம்மாவை அழைத்து சாபத்தை நீக்கி படைப்புத் தொழிலை தொடங்க அருளினார்.
அதன் பின்னர் பிரம்மபுரீஸ்வரர், ஸ்ரீ பழமலைநாதர், ஸ்ரீ பாதாள ஈஸ்வரர், ஸ்ரீ சுந்தரனேஸ்வரர், ஸ்ரீ தாயுமானவர், ஸ்ரீ சப்த ஈஸ்வரர், ஸ்ரீ காலன காலங்கிநாதர், ஸ்ரீ சம்புகேஸ்வரர், ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ அருணாச்சலீஸ்வரர், ஸ்ரீ ஏகம்பரேஸ்வரர், மாண்டுகநாதர் ஆகிய பன்னெண்டு வகையான லிங்கங்களை பிடவூரில் பிரதிஷ்டை செய்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பூஜை செய்து வந்தார் பிரம்மன். முக்கண்ணன் மலரோன் பக்திக்கு திருவுளம் கனிந்த சிவபெருமான், நான்முகா, என் மீதுள்ள பக்தியின் மிகுதியால் எம்மை வணங்கி வழிபட்டு பூஜித்து மகிழ்வித்தது உனது அற்புதமான அன்பிற்கு யாம் உளமகிழ்ந்தோம். வேண்டும் வரம் கேள் என்றார் ஈசன். சகல லோகங்களுக்கும் பதியான சங்கர பகவானே, கைலாசபதியே, இந்த எளியேனுக்கு தேவரீர் மீது என் மீது அன்பு செலுத்தியதற்கு மிக்க நன்றி. குறையாத பக்தியும் அன்பையும் நீடித்து நிலைத்திருக்க அருள் புரிய வேண்டும் எனக்கு என்று பிரம்மதேவன் அன்பாக கேட்டார். அதன்படியே அருளினார் ஈசர். இதைத் தொடர்ந்து பிடவூரில் பிரம்மாவுக்கு ஈசனாம், புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம் என்னும் பஞ்சமூர்த்தி ஸ்வரூபத்துடன் கூடிய அற்புத தரிசனத்தை கொடுத்து, நீர் இனி பிடவூரில் இருந்து எம்மை உம்மையும் வந்து பிரார்த்திப்பவர்களுக்கு அவருடைய தலையெழுத்தை மாற்றி அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை உணர்த்தி அருள் புரிய வேண்டும் என்றார் ஈசன். அன்று முதல் பிடவூர் என்றப்படும் எனப்படும் திருப்பட்டூரில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருளி வருகிறார் பிரம்மன். இது குரு இது குரு பரிகால ஸ்தலம். ஆண்டுதோறும் குருப்பெயர்ச்சி விழாவும் வாரந்தோறும் வியாழக்கிழமையிலும் பிரம்மா சந்நிதியில் சிறப்பாக வழிபாடு நடைபெறுகிறது. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். குரு பகவானுக்கு அதிதேவதையான பிரம்மா என்பதால் குரு தோஷ நிவர்த்திக்காக வியாழக்கிழமைகளில் இக்கோயிலில் விசேஷ பூஜை நடைபெறுகிறது. வியாழக்கிழமைகளில் பிரம்மா மஞ்சள் காப்பு அலங்காரத்தில் காட்சியளிப்பார். யாருக்கு தலையெழுத்து மாற வேண்டும் என்ற விதி உள்ளதோ அவர்களே கோயில் பிரம்ம பார்வையில் படுவார்கள் என்பது ஐதீகம். திருச்சிற்றம்பலம். இது போன்ற அற்புதமான வரலாற்று சரித்திரங்கள் காண நமது சேனலை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள், இந்த வீடியோவை கமெண்ட் செய்யுங்கள். அப்பொழுதுதான் எனக்கு மேலும் மேலும் இந்த பணி செய்ய உந்துதலாக இருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.